வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. 2024ஆம் ஆண்டு கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள் மற்றும் செயல் அமர்வுகள் நாளை நள்ளிரவு முதல் நிறைவு செய்யப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இம்முறை 3663 நிலையங்களில் பரீட்சை நடைபெற உள்ளதுடன் குறித்த பரீட்சைக்கு 4,74,147 பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளனர். இந்நிலையில் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மாதம்பே கலகிடியாவ பகுதியில் முச்சக்கர வண்டியும் பேருந்தும் மோதிய விபத்தில் ஒரு வயது குழந்தை உள்ளிட்ட மூவர் உயிரிழந்துள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் உட்பட 9 பேர் பயணித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் மினுவாங்கொட மற்றும் ராகம பகுதிகளைச் சேர்ந்த 32, 36 வயதுடைய பெண்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் உட்பட மேலும் 2 ஆண்கள், 2 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் காயமடைந்து சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தளவில புனித அன்னாள் தேவாலயத்தில் வருடாந்திர திருவிழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது நேற்று மதியம் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மாதம்பை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் வவுனியா அலுவலக திறப்பு விழா நிகழ்வை புறக்கணித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் வெளியேறி சென்றிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெரு பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று காலை 10 மணி முதல் மதியம் வரை நடைபெற்றுள்ளது. அதில் கட்சியின் முக்கிய உறுப்பினரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் தமிழரசு கட்சியின் மாவட்ட அலுவலகமும் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களின் தொடர்பாடல் அலுவலகமும் குருமன்காடு காலிக்கோவில் வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரவிகரன், கோடீஸ்வரன், ஸ்ரீநேசன், குகதாசன், ஸ்ரீநாத், சாணக்கியன், கொழும்பு கிளை தலைவர் சட்டத்தரணி ரட்ன வடிவேல் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், மாவட்ட கிளையினர் என பலர் கலந்து கொண்டனர். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொள்ளாது மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின் வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டே அரசாங்கம் கடந்த அரசாங்கம் தொடர்பில் பட்டியல் வெளியிடுகிறது. பொது இடத்தில் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் CB Ratnayake தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மார்ச் மாதம் 15ஆம் தேதி நடைபெறவிருப்பது விலங்குகளின் தொகை மதிப்பல்ல, எளிய முறையிலான கணக்கெடுப்பு மாத்திரமே. இது தொடர்பில் எவ்விதமான தகவல்களும் இல்லாத பின்னணியில் ஏதாவது ஒரு சில தரவுகளையாவது பெற்றுக்கொள்வதற்காக நடத்தப்படும் கணக்கெடுப்பு மாத்திரமே இது. இவ்வாறான நிலையில் இந்த முயற்சியை கேலி செய்வது பொருத்தமற்றது என சுற்றாடல்துறை பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். சுற்றாடல் அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழு அமைச்சர் தம்மிக பட்டபெந்தி அவர்களின் தலைமையில் கடந்த வாரம் கூடிய போது இந்த விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சனிக்கிழமை முதியவர் ஒருவர் மனவிரக்தியில் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் 5ஆம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த யோசப் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரின் மனைவி ஏற்கனவே உயிரிழந்துவிட்டார். அவரது பிள்ளைகள் மூவர் வெளிநாட்டில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் குறித்த முதியவர் சனிக்கிழமை தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கலின் போது தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் வேட்பு மனுக்களில் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் போதுமான ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். மார்ச் 20ஆம் தேதிக்கு பின்னரே வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல், மத்திய வங்கி பிணைமுறை மோசடி மற்றும் பட்டலந்த விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த மூன்று குற்றங்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவே பொறுப்பு கூற வேண்டும். ரணில் இதுவரை காலமும் அரசியலுக்குள் ஒளிந்து கொண்டிருந்தார். இனி எவர் எங்கு ஒளிந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னகோன் நீதிமன்ற உத்தரவுக்கு மதிப்பளிக்காமல் தொடர்ந்தும் செயற்படுவாராயின் அவரது சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என பிரதி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சிலாபத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி மாதம்பை பகுதியில் பேருந்து மற்றும் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். பள்ளிவாசலுக்கு திரும்பிக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று இந்த விபத்தில் சிக்கியுள்ளதுடன் உயிரிழந்த மூவருமே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மீன்களை ஏற்றிச் சென்ற லொரியுடனும் பின்னர் பேருந்து ஒன்றுடனும் மோதியதில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்கு பிறகு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் மீன் லொரி தப்பிச் சென்றுள்ளது. இந்த விபத்தில் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாதம்பை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுற்றுலா விசாவின் மூலம் இலங்கைக்குள் உள்நுழைந்து பல்வேறுபட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு 15 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வழங்கப்பட்ட சுற்றுலா விசாவின் மூலம் வருகை தந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாடு கடத்தப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தில் சிற்ப தொழில் மற்றும் நோய்களை குணப்படுத்துவதாக கூறி மத பிரசாரங்களில் ஈடுபட்டுள்ளனர். மத பிரசாரங்களில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் கடந்த 8ஆம் தேதி நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் சிற்ப தொழிலில் ஈடுபட்டிருந்த 8 இந்தியர்களும் விருந்தகத்தில் பணிபுரிந்த ஐவரும் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் வழியாக நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவிற்கான மின்சார விநியோகத்தை துண்டிக்குமாறு இஸ்ரேலின் எரிசக்தி அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேலியர்களை விடுவிப்பதற்காக ஹமாஸ் தரப்பினருக்கு அமெரிக்க தரப்புகள் மிகவும் உதவியாக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக இன்று டோஹாவிற்கு ஒரு குழுவை அனுப்புவதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசாவிற்கு அனுப்பி வைக்கப்படும் அனைத்து மனிதாபிமான நிவாரணங்களையும் இஸ்ரேல் தொடர்ந்து தடுத்து வருவதாகவும் கூறப்படுகின்றது.
கண்டி பிரதான தொடருந்து நிலையத்தில் கவனக்குறைவாக செயற்பட்ட தொடருந்து சமிஞ்சைகளை கையாளும் பணியாளர்கள் இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பதுளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பொடிமேனிக்கு தொடருந்து பயணத்தின் போது கடமையில் இருந்த இருவரும் உறங்கிய நிலையில் குறித்த தொடருந்து கண்டி தொடருந்து நிலையத்தின் மூன்றாவது மேடையை சென்றடைந்துள்ளது. அந்த நேரத்தில் தொடருந்து சமிஞ்சைகள் உரிய முறையில் ஒளிரவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மேடையில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு தொடருந்துடன் மோதி ஏற்படவிருந்த விபத்து தொடருந்து சாரதியின் சாதுரியத்தால் தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து சமிஞ்சைகளை கையாளும் பணியாளர்களின் கவனக்குறைவினாலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் பெற்றுத்தரப்படும் என பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் சாத்தியமற்றவை என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். ஹட்டன் சேனன் தோட்டத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெருந்தோட்டங்களை பிரித்து கொடுத்து அங்குள்ள மக்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்ற வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு பனாமாவில் பல வாரங்களாக தங்க வைக்கப்பட்டிருந்த 65 புலம்பெயர்ந்தோர் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மத்திய அமெரிக்காவை விட்டு வெளியேற ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் தேவை ஏற்படின் 90 நாட்கள் வரை அவர்களுக்கான கால அவகாசத்தை நீடிக்க முடியும் என பனாமா அரசு குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் தங்களது சொந்த நாடுகளுக்கு செல்வதற்கான நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக முன்னெடுக்க முடியும் எனவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் விரும்பினால் இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் போட்டியிடுவேன் என்று முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து வரவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நேற்று தங்காலையில் உள்ள கார்ல்டன் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கு அமைவாக சந்தேக நபரான பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் ஹட்டன் ரயில் நிலையத்திற்கு அருகில் ஹட்டன் போலீஸ் நிலைய அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதுளை கந்தேகெதரா பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமான வட்டிக்கு பணம் தருவதாக பேஸ்புக்கில் விளம்பரம் செய்து சுமார் 4.5 மில்லியன் ரூபாவை பெற்று பணத்தை செலுத்தாமல் தலைமறைவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய கடவுச்சீட்டுக்காக 26,000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். குறித்த விண்ணப்பங்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர் ஸ்தானிகாராலயங்கள் பெறப்பட்டு சுமார் 2 வருடங்கள் கடந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. சிலரின் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் காலாவதியாகிவிட்டதால் அவர்கள் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நடேசன் ஜனகன் நினைவுகளை தாங்கியவாறு கிளிநொச்சி மகாவித்தியாலய பழைய மாணவர்களின் மகாதீபம் விளையாட்டுக் கழகத்தை அறிமுகப்படுத்தி அக்கழகத்துக்கு நடேசன் ஜனகன் சுற்று கிண்ணத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு சனிக்கிழமை இரவு கிளிநொச்சி மகாவித்தியாலய பழைய மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லியனகம பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 2 துப்பாக்கிகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிகரவட்டிய வலிய குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் மகவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. 47 மற்றும் 60 வயதுடைய மகவ மற்றும் லியனகமை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன்.